இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், வாழ்வு தருவது தூய ஆவியே. வாழ்வாக எங்களோடு இருந்து வாழ்வுக்கு வழிகாட்டும் துணையாளராகிய தூய ஆவியாரை குறித்தே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். வாழ்வு தருவது தூய ஆவியே. நாங்கள் எல்லோருமே இன்னும் சொற்ப நாட்களிலே தூய ஆவியார் அவருடைய பெருவிழாவை கொண்டாடவும், அவருடைய பிரசன்னத்திலும் ஆளுகையிலும் நாங்கள் நிலைத்து வாழ, தூய ஆவியானவருடைய வல்லமையிலும் அவருடைய ஆளுகையிலும் எங்களுடைய வாழ்க்கை வழிநடத்தப்பட வரம் வேண்டி நாங்கள் தூய ஆவியாரோடு பயணிக்க நாங்கள் ஆயத்தமாகுவோம். தூய ஆவியானவர் எங்களுக்கு துணையாளராகவும் எங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துபவராகவும் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவராகவும் தூய ஆவியானவர் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆவியின் அருள் அருள்வளங்களால், ஆவியின் கொடைகளால், ஆவியின் கனிகளால் நாங்கள் நிரப்பப்பட, ஆவியானவருடைய வல்லமையினால் நாங்கள் நிரப்பப்பட தூய ஆவியானவரை நோக்கி நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். துணையாளராகிய தூய ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்திச் செல்ல, அவருடைய பாதையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைத்துச் செல்ல, ஆவியானவரோடு நாங்கள் ஒன்றித்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். வாழ்வாக, வழியாக, உயிராக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தூய ஆவியானவருடைய வல்லமையினாலும் ஆளுகையினாலும் பிரசன்னத்தினாலும் ஒவ்வொரு உள்ளங்களும் இயக்கப்பட தூய ஆவியானவரோடு நாங்கள் ஒன்றித்திருப்போம். தூய ஆவியானவருடைய வல்லமை, அவருடைய செயற்பாடுகளுக்கு எங்களை நாங்கள் ஈடு கொடுத்தவர்களாக, எங்களை நாங்கள் தூய ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக, அவருடைய பாதையிலே நாங்கள் பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் எங்களோடு இருக்க, தூய ஆவியானவருடைய வல்லமையினால் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டு, தூய ஆவியானவருக்குள் நாங்கள் ஈர்க்கப்பட்டு அவருடைய செயற்பாடுகளிலே நாங்கள் முழுமை காண இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.